Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக நம்ம ஈஸ்வரியை welcome பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியும் பயங்கரமாக சந்தோஷத்தில் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் நம்ம ஈஸ்வரியும் இருக்காங்க. அவ்வளோதான், நம்ம ஜெயிலே நம்மளுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா உயிரோடு இருக்க வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை வந்து நெருங்கி வராது. அவளோட உயிரை கொடுத்துட்டா கூட நம்மளை வந்து அவ காப்பாற்றுவான், அதுதான் பாக்கியான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டுங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். எனக்கு எல்லாமே என் பாக்கியா தான், என் மருமக தான்றாங்க. உடனே செல்வி, ஆமாம் இப்போ இப்படி சொல்லுவீங்க, உங்கள் பையன் பின்னாடி வந்து அம்மா அப்படின்னு சொன்னால் உடனே மனசுருங்கி மகனேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடிடுவீங்கன்றாங்க. இல்லை இல்லை, நீ சொல்கிறது எல்லாம் எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இல்லைம்மா, அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நான் உங்களை கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செல்வி, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்றாங்க. அவ சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, அந்த மாதிரி தானே இத்தனை நாளாக நான் இருந்தேன், ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டேன் பாக்கியன்றாங்க. அத்தை, நான் இது எல்லாமே செஞ்சதுக்கு காரணம் நீங்கள் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசணுன்ற ரீசனுக்காக கிடையாது அத்தை. என்னுடைய மனசுக்கு நீங்கள் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதை நான் நம்பினேன். ஆனால் கடவுள் தான் இதுக்கான வழியை காட்டினதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.